ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Motivation Magnet யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்றுக்கொள்கிறோம். லியா அஸ்மி எழுதிய சிறுகதையான கண்ணாடி குவளை என்ற சிறுகதை தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் கண்ணாடி குவளை என்ற சிறுகதைக்குள்ளே வாங்க போகலாம். சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே பஸ் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிட்டுமா என்றவாறே தலையை குனிந்து கொண்டு உள் நுழைந்தாள் ஜமீலா. தாயார் ஹசீனாவும் எதுவுமே கேட்கவில்லை. கேட்டுவிட துடிக்கும் சகோதரனையும் கண் ஜாடையினால் நிறுத்தினாள். அவள் கேட்டு உம்மா சந்தேகப்பட்டுட்டாங்க என்ற தப்பு அபிப்பிராயம் சில வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம். பல்லை கடித்து கொண்டே மீண்டும் தொடர்ந்தான். எப்போ பாரு ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்காமா, கேட்டால் கேம் விளையாடுறேன்னு சொல்கிறா. உமா, சின்ன காசு இருந்தாலே போதும், நாட்கணக்காக நெட் பாவிக்கக்கூடிய அளவுக்கு காலம் வந்து மாறிடுச்சுமா. உலகத்தை அப்படியே தண்டை கைக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இதை பற்றியெல்லாம் சொன்னால் நீங்கள் கேட்கவாமா போகிறீங்க என்று தாய் ஹசீனாவை பார்த்து கேட்டதும் அவள் எங்கோ பார்த்து கொண்டு காது கேளாதவர் போல் இருந்தார். அதுவும் மகன் விடவில்லை, தொடர்ந்தான். உமா, கம்ப்யூட்டர் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க, இருக்கத்தான் வேணும், படிக்கத்தான் வேணும். அதுக்காக அதில் என்ன 24 மணி நேரம் வேலை, அதுவும் அவட ரூமுக்குள்ளேயே. சொல்லுங்க, ஏன் நடுக்கொள்ள வைக்க வேண்டியதானேம்மா என்றதும், இல்லை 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 மகன், நானும் அதை சொன்னேன் தான். அதுக்கு அதெல்லாம் சரியான டிஸ்டர்பாம், படிக்கிறதெல்லாம் அப்படி கஷ்டமாம், அதுதான் அவன் நிம்மதியாக படிக்கிறதுக்கு ரூமில் வச்சு கொண்டு இருக்கிறா என்றதும், பார்த்தீங்களா பார்த்தீங்களா, எங்கேயோ தப்பு நடக்குதுமா, வெள்ளம் வாரதுக்கு முன்னாடி அணையை கட்டுங்க. உமா, இதுகளால் வரக்கூடிய விபரீதங்களை நம்மளோட உலமாக்கள் எவ்வளோ அழகாக சொல்லித்தராங்க. ஏன் பேப்பரில் பார்க்குறோம், டிவியில் தான் பார்க்குறோம், அப்போ கூட புத்திக்கு வரலையேம்மா. வாப்பா கிட்ட இதை பற்றி பேசினா தோளுக்கு மேலே வளர்ந்த புள்ளன்னு பார்க்குறேன்னு எனக்கு சொல்கிறாரு. சரிம்மா, இதுக்கு மேலே நான் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இதுக்கு பிறகாவது கொஞ்சம் அவளை கண்காணிச்சிட்டு வாங்க. யார் கூட பேசுகிறா, எங்கே போகிறா, யாரோட பழகுறான்னு கொஞ்சம் அவதானிங்கம்மா. நான் சொன்னால் அவள் எனக்கிட்டேயே சண்டைக்கு வாரா என கூறிவிட்டு அந்த இடத்தில் இருக்க விரும்பாமல் விரைந்து வெளியில் சென்றான். தினமும் பாடசாலை விட்டு வருவதும் உடை மாற்றுவதும் உட்கார்ந்து கணனியின் முன்னால் சாப்பிடுவதும் அதை பார்த்து கொண்டேதான் அத்தனையும்.
இது அத்தனை விடயங்களையும் எப்பொழுதுமே அவதானித்து வந்தார் ஜமீலாவின் பாட்டி. அவர் தனது மருமகள் ஹசீனாவிடம் விடயத்தை பேச ஆரம்பித்தார். மக, என்ன இது? ஜமீலாவை வளர்க்குற வளர்ப்புன்னா எனக்கு சரியாகவே படலை. வந்ததும் வராதுமா கம்ப்யூட்டரோ கம்ப்யூட்டரோ என்னமோ ஒரு இளவில் அதில் போய் உட்கார்றா. இவன்னா படிக்கிற மாதிரி எனக்குன்னா விளங்கல்ல என கூறினார் உலகத்தை பற்றி அறிந்த அனுபவசாலி மாமியார். ஹசீனா, ஐயோ சும்மா இருங்க மாமி, இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் அப்படித்தான், நம்ம காலமெல்லாம் மலை ஏறி போச்சு என்று வீட்டை பெருக்கி கொண்டே கூறினாள். அதெல்லாம் சரிதான் மக, ஆனால் இப்போ காலத்து பிள்ளைங்க கண்ணால் போய் காதால் வருவாங்க. மக சொன்னால் தப்பாக நினைக்க வேணாம், சும்மா இருக்கிற நேரங்களில் கொஞ்சம் வீட்டு வேலையை பழக்குங்க, இல்லைன்னா பின்னால் அதுவளுக்கு தானே கஷ்டமாக. இவ்வளோ வளர்ந்தும் இன்னும் சரியாக ஒரு டீ கூட ஊற்ற முடியலை, எல்லாத்துக்கும் உம்மா உம்மா உம்மா. கொஞ்சம் குர்ஆன் எடுத்து ஓதுங்கன்னு பார்த்தா அதை வந்து தொற்றாவே இல்லை. ஏதோ வயருன்ன காதில் மாட்டிக்கொள்கிறா, தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கா. சுபஹானல்லா, என்ன நடக்குதுன்னு எனக்குன்னா தெரியலம்மா என்றதும், மாமி இந்த வேலை வெட்டியெல்லாம் அந்தந்த வயசு வந்ததும் அவங்க தானாக படிச்சுக்கொள்வாங்க என்று கூறிக்கொண்டே சமையலறை பக்கம் நுழைந்தாள். மாமியாரும் வெற்றிலையும் மென்று கொண்டே வாசற்படியோரம் அமர்ந்து கொண்டு ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தார். எல்லோரும் அவ்வளவெல்லாம் சொல்லியும் தாய் ஹசீனா எதனையும் பொருட்படுத்தவில்லை. அன்று அப்படித்தான் தாய் ஹசீனா வேலையில் மும்முரமாக இருந்தார். கணவனையும் மகனையும் பகல் சாப்பாட்டு கட்டி கொடுத்து கடைக்கு அனுப்பிவிட்டு, மகளையும் பாடசாலை அனுப்பிவிட்டு, மாமியார் குளிப்பதற்கு தண்ணீர் சுட வைத்துவிட்டு இப்படியே வேலைகள் தொடர்ந்தன. மாலை 7:30 தாண்டிவிட்டது. மகனும் கணவனும் வீடு வந்துவிட்டார்கள். ஆனால் ஜமீலாவை காணவில்லை. என்ன மக இன்னும் தங்கச்ச காணல என்றதும், ஆ அன்னைக்கும் அப்படித்தான் வாப்பா, லேட்டாக தானே வந்தா, அவக்கு என்ன இது புதுசா என்றான் கிண்டலாக. தாயார் ஹசீனா ஓடி வந்து, இல்லை மகன், 7:30 தாண்டிடுச்சு, இன்னும் காணலை என்றதும், சரி நான் போய் பஸ் ஸ்டாண்ட் வரையும் போய் பார்த்துட்டு வரேன் என்றவாறே வெளியேறினான் ஜஃபீர். பதட்டத்துடன் வழமையாக அவள் செல்லும் தோழிகள், உறவினர் வீடுகள் என அனைத்திடங்களிலும் அவன் விசாரித்தான். நண்பர்கள் மூலம் இரகசியமாக தேடினான். தோழிகளிடமிருந்து கிடைத்த தகவல், காணாமல் போவதற்கு 2 நாளைக்கு முன்பிருந்தே அவள் பாடசாலை வரவில்லை என்பது. அதிர்ந்தே போனான். தனது பெற்றோர்களிடம் இதனை சொல்லவும் முடியாமல் எப்படி சொல்வது என்று தவித்து கொண்டே வீடு நோக்கி விரைந்தான்.
தன் தாய் ஹசீனாவும் தந்தை ஜவாதும் தன் மகனை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த அந்த தருணத்தில் நடந்த விடயத்தை அனைத்தையும் அவன் ஒப்புவித்தான். தாய் ஹசீனா அதிர்ச்சியில் உடைந்தே போனார். தந்தை ஜவாத் யா அல்லா என நெஞ்சை பிடித்து கொண்டே அமர்ந்தார். ஆம், ஜபீருக்கு கிடைத்த நம்பகமான தகவலின்படி ஜமீலாவுக்கு பிடித்தமான வாழ்க்கையை தானே தேடிக்கொண்டு கண்காணா பிரதேசம் ஒன்றுக்கு சென்றுவிட்டாள் என்பதுதான். அதுவும் இணையதளம் மூலமாக ஏற்பட்ட தொடர்பு. ஃபேஸ்புக்கை சரியான வழியில் சரியான முறையில் பயன்படுத்த தவறிவிட்டதால் ஏற்பட்ட பாரிய தாக்கம்தான். ஈடு செய்ய முடியாத இழப்பு. இந்த விடயம் ஊருக்குள் மெதுவாக கசியத் தொடங்கியது. அவளுக்கு வெளியே முகம் காட்ட முடியவில்லை. தாயார் ஹசீனா ஊன் உறக்கமின்றி அழுதழுது முகம் வீங்கி போனார். தந்தை ஜவாத் கடை பக்கமே தலை காட்டாமல் கட்டிலோடும் கதிரையோடும் ஒன்றி போனார். தனது தங்கை எங்கிருக்கிறாள் என்பதை மின்னல் வேகத்தில் ஜபீர் விசாரித்தான். இருக்குமிடம் சரியாக தெரிந்ததும் தன் நண்பர்களுடன் தங்கையை கூட்டி வர முற்பட்டான். அந்த தருணத்தில் ஜபீர் என்று கையை பின்னிழுத்து தந்தை ஜவாத் மகனின் கைகளை இழுத்து பிடித்தார். அப்பொழுது ஆம், Motivation Magnet கண்ணாடி குவளை என்ற லியா அஸ்மி எழுதிய தொடரான சிறுகதையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த கதையின் தொடர்ச்சியை மீண்டும் விரைவில் எதிர்பாருங்கள்.